கரண்ட்டு பில்லு ஏற்றுறது தமிழ்நாடு அரசு வந்து இப்போது விக்கிரவாண்டி பை எலெக்ஷன், எம்பி எலெக்ஷன்லாம் நடந்தது, நாடாளுமன்ற தேர்தலில் அதெல்லாம் வந்து காசு செலவு பண்ணாங்க அவங்க திமுக. அந்த காசு செலவு பண்ணதை போட்டதை எடுக்கிறதுக்காக பாமர மக்கள் மேலே திணிக்கிறாங்க. இப்போ ஒரு ஓட்டுக்கு வந்து 2000லேருந்து 6000 வரையும் கொடுத்துருக்காங்க. அந்த காசெல்லாம் எடுக்கணுன்றதுக்காக ஈவன் பண்ணுறதுக்கு மக்கள் மேலே திணிக்கிறாங்க.
ஒவ்வொரு வீட்டுக்கும் 100 யூனிட் ஃப்ரீன்னு சொன்னாங்க. அப்படி இருக்கையில எதுக்கு இன்க்ரீஸ் பண்ண இபியை?
நாங்கள்லாம் அன்னாட காட்சி. எங்களுக்கு வந்து அன்னைக்கு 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 உழைச்சாதான் எங்களுக்கு காசு, எங்களுக்கு சோறு. இவங்க பாடின இஷ்டத்துக்கு இதெல்லாம் ஏற்றின்னு போனால் எங்களோட நிலைமை மாறுது. அது அப்போ அரசாங்கம் கையிலையோ இல்லையா? அப்போ நாங்கள் காலம் மட்டுமும் கஷ்டவாளியாக தான் இருந்துன்னு வாழணுமா?
ஓட்டு மக்கள் நாங்கள் தெரியாத போட்டோம். இப்போ இந்த மாதிரி இருக்குது. கரண்ட் பில்லை இறக்கணும்.
இவங்க வந்து ஆட்சியில் வந்து கொலை கொள்ளை தான். கொள்ளைனா இந்த மாதிரி மக்கள்கிட்ட இருந்து இபி இந்த மாதிரி எதில் இருந்தெல்லாம் பிடுங்கலாமோ அந்த மாதிரி பிடுங்குறது கொலை. இன்னைக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஒருத்தர் இறந்துருக்காங்க. கரண்ட்டு பில்லு ஏற்றுறது தமிழ்நாடு அரசு வந்து இப்போது விக்கிரவாண்டி பை எலெக்ஷன், எம்பி எலெக்ஷன்லாம் நடந்தது, நாடாளுமன்ற தேர்தலில் அதெல்லாம் வந்து காசு செலவு பண்ணாங்க அவங்க திமுக. அந்த காசு செலவு பண்ணதை போட்டதை எடுக்கிறதுக்காக பாமர மக்கள் மேலே திணிக்கிறாங்க. இதனால் வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து 6000 கோடி வருவாய் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. இது யாருக்கு போகும்னா அடித்தட்டு மக்களுக்கு தான் வந்து பாதிப்பு. ஆக்சுவலாக இப்போ அதாவது 4.80% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது eb bill எல்லாமே. அதாவது இப்போது ஒரு ஓட்டுக்கு வந்து 2000லேருந்து 6000 வரையும் கொடுத்துருக்காங்க. அந்த காசெல்லாம் எடுக்கணுன்றதுக்காக இது வந்து அந்த ஈவன் பண்ணுறதுக்கு மக்கள் மேலே திணிக்கிறாங்க. பால் விலை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இவங்க ஆட்சிக்கு வந்து 3 முறை இதோட இபி பில்லை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து மக்கள் வந்து புரிஞ்சிக்க மாட்டாங்க. அந்த 1000 ரூபா கொடுக்குறாங்க, மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் கொடுக்குறாங்க அப்படின்றத மட்டும்தான் பார்க்குறாங்களே கண்டி இன்க்ரீஸ் ஆகிறது யாருமே பார்க்க மாட்டாங்க. 40 ரூபா கட்டிட்டு இருந்த இப்போ வில்லேஜ் சைடில் 40 ரூபா கட்டிட்டு இருந்தவங்க வீட்டில் இப்போ போயிட்டு கேட்டால் 600 ரூபாயிலேருந்து 700 வரைக்கும் ஆகுது. அது யாருமே தெரியல. அதான் அந்த 1000 ரூபா கொடுக்குறது எல்லாத்தையும் ஈவன் பண்ணுறதுக்கு மக்கள் மேலே திணிக்கிறாங்க. இவங்க வந்து ஆட்சியில் வந்து கொலை கொள்ளை தான். கொள்ளைனா இந்த மாதிரி மக்கள்கிட்ட இருந்து இபி இந்த மாதிரி எதில் இருந்தெல்லாம் பிடுங்கலாமோ அந்த மாதிரி பிடுங்குறது கொலை. இன்னைக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஒருத்தர் இறந்துருக்காங்க. ரீசெண்டாக ஆம்ஸ்ட்ராங் அண்ணா இறந்துருக்காரு. இந்த மாதிரி நிறைய கொலை. நீங்கள் 2 days once ஒரு தினமும் ஒரு ஒரு கொலை. கொள்ளைனா இந்த மாதிரி கொள்ளை. திமுகனே கொலை கொள்ளை தான்.
இங்கே இப்போதைக்கு நடக்கிற ஆட்சியில் அப்படி தான் இருக்குது. யாருமே யார் எந்த ஆட்சி வந்தாலுமே சரி, அந்த இதில் கரெக்டாக இது பண்ணி, இப்போ வந்து இந்த எலெக்ஷன் வந்துச்சு, எம்பி எலெக்ஷன் வந்துச்சு, அதனால இன்க்ரீஸ் பண்ணாமல் வச்சுருந்தாங்க. இப்போ அது முடிஞ்சோடனே இதில் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட்டு இன்னும் பெட்ரோலில் கையை வைக்கல. அடுத்து இப்போ இந்த எலெக்ஷன் முடிஞ்சிருக்கா, இன்னும் ஒரு 2 or 3 மந்த்தில் கண்டிப்பாக அதுக்கும் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க ப்ரைஸை. இது யாருன்னா புதுசாக யாருன்னா வந்தால் நல்லாயிருக்கும்னு என்னோடய ஒப்பீனியன் தோணுது. வந்தால் இதெல்லாம் மாறும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படியும் மாறலைன்னா அது ரொம்ப கஷ்டம்தான். அதுமாரி யாருனா புதுசாக வந்து மாற்றினா தான் உண்டு. இங்கே இருக்கிறவங்க இதே தான். இது இப்போ நேற்று இன்றைக்கோ இல்லை இவங்க வந்து ஆட்சியில் வந்ததுனால நடக்குது அப்படிலாம் இல்லை. போன டைமில் ஆட்சியில் இருந்தவங்களும் இதே தான் பண்ணாங்க, இப்போ இருக்கிறவங்களும் இதே தான் பண்ணுறாங்க. மாற்றி மாற்றி இந்த அரசியலில் இது பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. எனக்கு என்னென்னா யாரோ புதுசாக வந்தால் ஓகே, புதுசாக யாருன்னா இதை மாற்றுறதுக்குன்னு வந்து புதுசாக நம்ம சேஞ்ச் ஆகி கொஞ்சம் புதுசாக யாருக்குன்னா ஒப்பீனியன் மாற்றி ஓட்டு போட்டு அவங்க எதனா சேஞ்ச் பண்ணால் நல்லாயிருக்கும்னு தோணுது.
கரண்ட்டு பில்லு 100 யூனிட் ஃப்ரீயாக தரேன்னு தான் சொல்கிறாங்க. ஒன்ஸ் நம்மளுக்கு அந்த 100 யூனிட் கீழே யாரும் யூஸ் பண்ணுறதே இல்லையே, எல்லாரும் அதை தாண்டி தான் யூஸ் பண்ணுறாங்க. கரண்ட்டு பில்லு ஏறிட்டு தான் போகுது. இதே இங்கே சென்னையில் வாடகைக்கு இருக்கவங்களாம் பாரு, யூனிட்டுக்கு 6 ரூபா, அதே ஒரு பிஸ்னஸாக வச்சு பண்ணுறாங்க.
eb increase பண்ணா ஏழைப்பட்ட மக்களால் என்ன பண்ண முடியும்? கரண்ட் இல்லாம இக்காலத்துல யாரும் இருக்க முடியாது, சரிங்களா? அந்த eb increase பண்ணது தவறு. அதாவது கரண்ட் பில்லை வந்து இன்க்ரீஸ் பண்ண என்ன காரணம்னா, எல்லா அத்தியாவசிய பொருட்கள் இன்னைக்கு வந்து ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எக்ஸட்ரா அனைத்து அத்தியாவசிய பொருள் யூஸ் பண்றதுனால அது கம்பல்சரி, அதையும் தவிர்க்கணும் அப்படிங்கிறேன். ஒவ்வொரு வீட்டுக்கும் 100 யூனிட் ஃப்ரீன்னு சொன்னாங்க. அப்படி இருக்கையில எதுக்கு இன்க்ரீஸ் பண்ண இபியை?
அதாவது பிரதர், இருக்கிறவங்க வந்து கட்டுறாங்க, நாங்கள்லாம் அன்னாட காட்சி. எங்களுக்கு வந்து அன்னைக்கு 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 உழைச்சாதான் எங்களுக்கு காசு, எங்களுக்கு சோறு. இவங்க பாட்டுன்னு இஷ்டத்துக்கு இதெல்லாம் ஏற்றின்னு போனால் எங்களோட நிலமை மாறுது. அது அப்போ அரசாங்கம் கையிலையோ இல்லையா? அப்போ நாங்கள் காலக மட்டுமும் கஷ்டவாளியாக தான் இருந்துன்னு வாழணுமா? எப்படியாச்சும் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோன்னு எங்களுக்கு தெரில. நீங்களாக பார்த்து ஒரு நல்ல முடிவு வாங்க. ஏன்னா எங்களை எல்லாருமே இல்லாதப்பட்டவங்க தான், எல்லாமே இருக்கப்பட்டவங்க இல்லை. இருக்கப்பட்டவன் அசால்ட்டாக கட்டிடுவான். இல்லாதப்பட்ட ஒரு நாளைக்கு உழைக்கிற உழைப்பு வந்து அவன் பிள்ளைங்களை பார்ப்பானா, இல்லை கரண்ட்டு பில்லு நீங்கள் ஏற்ற ஏற்ற கட்டுவானா? அதெல்லாம் வந்து எங்கள் கையில் இல்லை பிரதர். நீங்களாக பார்த்து இதை வந்து ஒரு சோசியல் மீடியாவாக போட்டு இல்லாதப்பட்டவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க பிரதர். இதுதான் பிரதர் என்னோட கருத்து.
ரொம்ப மோசமாக ஏற்றிக்கிறாங்க. ரொம்ப இப்போ வர வர அரசாங்கம் சரி கிடையாது. ஓட்டு மக்கள் நாங்கள் தெரியாத போட்டோம். இப்போ இந்த மாதிரி இருக்குது. இந்த கரண்ட்டு பில்லை இறக்கணும். பொதுமக்கள் ரொம்ப பாதிக்கிறாங்க. அதனால் நீங்கள் உடனடியாக இறக்கணும். இறக்கணுன்னாக்கா நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம்.
முன்னே கவர்மெண்ட்டை விட இப்போ பார்க்கும்போது ஒரு 6 மாதமாக சாதாரண வந்து மோட்ரு போடுறோம் இல்லையா, முன்னாடி வந்து மோட்ரு வந்து சாதாரணமாக ஒரு அமௌண்ட் போட்டிருந்தான். இப்போ ஒரு யூனிட்டுக்கு வந்து 21 ரூபா போடுறான். இப்போது ஒரு யூனிட்டுக்கு 21 ரூபா. எங்கள் வீட்டில் வந்து 4 கனெக்ஷன் இருக்குது. அதில் ஒரு கனெக்ஷன் மோட்டருன்னு போட்டான். மோட்டருன்னு போட்டது முன்னெல்லாம் வந்து 100 யூனிட்டுக்குள்ளே தான் ஓடும், அது தள்ளுபடி ஆகும். இப்போ அதுக்கு வந்து மேக்ஸிமம் இப்போ வந்து நான் 3000 ரூபாய் கட்ட வேண்டியது வருது. ஒன்றுமே இல்லாமல் இருந்தது ஒரு 6 மாதமாக. இப்போ வந்து அது மாதிரி போட்டான். போட்டுட்டு என்னன்னு கேட்டால் உங்களுக்கு தனி யூனிட்டு வேணும் அப்படின்னா, தனி யூனிட் வேணும்னா நான் எங்கே போகிறது அப்படின்னு சொல்லும்போது, உங்கள் நான் 4 கனெக்ஷனில் என் பேரில் இருக்குது 4 கனெக்ஷன், அந்த 4 கனெக்ஷனை ஒன்று எடுத்து மோட்டருக்காக போட்டு வேறு எதுவும் லிங்க் பண்ண வேணாமா. அப்படி லிங்க் பண்ணி போட்டால் கூட 21 ரூபா 22 ரூபா வருது ஒரு யூனிட்டு.
அப்போ திடீர்னு எவ்வளோ ஆச்சு? நான் வந்து அது மேக்ஸிமம் கட்டாமல் இருந்தவன் 2500 ரூபா 2000 ரூபாய்க்கு வருது கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு. இப்போது 2 மாதம் ஒரு வாட்டி 2000 ரூபா கட்டுறேன் இப்போது. அது மாதிரி பண்ணிட்டான். அப்புறம் யூனிட்லேயும் வந்து ஒரு யூனிட்லேருந்து 100 யூனிட் ஃப்ரீன்றான். ஃப்ரீனா அப்புறம் வந்து 2.25 ரூபா ஒரு யூனிட்டுக்கு, அதுக்கு மேலேன்னா இப்போ என்ன பண்ணுறான், 4000 ரூபாய் போடுறான். அது எப்படியோ டபுள் ஆகி போச்சு. அது மாதிரி போட்டு இப்போ இந்த இன்றைக்கி பேப்பரில் தான் பார்த்தேன், இந்த ஜூலை மாதம் வந்து மறுபடியும் உயர்த்தப்படுன்றான். அப்படி மறுபடியும் உயர்த்தினா எங்கே ஆகுது? மறுபடியும் வந்து அதிகமான அவங்களுக்கு கொடுக்குற சம்பளத்துக்காக, அதில் செய்கிற ஸ்டாஃபுங்களுக்காக, கவர்மெண்ட்டுக்காகவும் இது மாதிரி நம்ம தலை வரியை போட்டு இப்படி ஏற்றினா என்ன பண்ண முடியும்? எனக்கு வந்து 3 பையனுங்க இருக்காங்க. 3 பையனுக்கு 3 வீடு, 2 வீடு வாடகை விட்டுருக்கேன். அந்த வாடகை வர்ற வீடு 30,000 ரூபா வருது. 30,000 ரூபா கரண்ட் பில்லுக்கு தான் சரியாக இருக்குது. எல்லா வீட்டுக்கும் கணக்கு பண்ணி வாங்கும்போது அந்த வாடகை வந்து அதுதான் கட்டுறேன். அப்போ நான் அது கட்டினது பிரயோஜனமே இல்லாத போச்சு. மேக்ஸிமம் ஒரு வீட்டுக்கு பையனுக்கு ஒரு பையனுக்கு 3000 ரூபா 3500 ரூபா வருது. அப்போ 3 வீட்டுக்கும் அது 10,000 ரூபா ஆயிடுச்சு. எனக்கு இதனுடைய பில்லு வந்து இந்த வாட்டருன்னு தனியாக போட்டேனே, அதுக்கே வந்து 2000 ரூபா 2000 ரூபாய்க்கு மேலே போகுது. இது ஃப்ரீயாக இருந்தது. இப்போ இன்றைக்கி நேற்று இன்றைக்கி போட்டிருக்கான். அது எப்படி வரும்னு ஒன்றும் தெரில, எப்படி வரும்னு தெரில. நாளைக்கு பேப்பரில் வருமா இன்னும் தெரில. அதுவும் இந்த 1ஆம் தேதியிலேருந்து போட்டிருக்கான். மே ஜூன் ஜூலைலேருந்து 1ஆம் தேதின்னு போட்டிருக்கான். அது எப்படி வரும்னு தெரில. அது பேப்பரில் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். நாளைக்கு பேப்பரில் வரும். ரொம்ப அதிகம். ஆனால் நான் ரிட்டையர் ஆகிட்டேன். நான் வந்து கூட்டுறவுத்துறையில் வேலை செஞ்சேன் டிரைவராக. ரிட்டையர்ட் ஆகி 10 வருஷம் ஆகுது. அந்த வீடு அந்த அரை கிரவுண்டில் இருக்கிற வீட்டில் தான் நான் வாழ்கிறேன். பசங்க வேலை செய்கிறாங்க, அவங்க போகிறாங்க. இருந்தாலும் நான் தான் அந்த வரியெல்லாம் கட்டுறேன். வரியெல்லாம் கட்டின்னு வருது. வரியும் அதே மாதிரி தான். முன்னெல்லாம் வந்து 760 ரூபா வரி கட்டி இருந்தது. இப்போ வந்து 4500 ரூபா 6 மாதத்துக்கு. 760 ரூபா நான் 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி கட்டுவேன். அது ரெண்டும் சேர்த்து ஒரு வருஷத்துக்கு அப்படி வரும். இப்போ நம்ம 4500 ரூபா ஒரு வருஷத்துக்கு 9000 ரூபா வரி கட்டு. எல்லாமே டபுளாக இருக்குது. டபுளுக்கு மேலே போயிருக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரில.
இப்போ என்னால் வந்து கரண்ட் பில்லு கட்ட முடியாது. நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன். நான் வந்து அவுட்டர் லைனிங்லாம் தொங்கி பெயிண்ட் அடிச்சாதான் என் வீட்டுக்கு எனக்கு ஒரு நாள் கூலி 600 ரூபா. அந்த 600 ரூபா வச்சு என் செலவு பார்ப்பேன்னா கரண்ட்டு பில்லை கட்டணும். நீங்கள் இஷ்டத்துக்கு ஏற்றினே போயின்னு இருந்தால் காலத்துக்கும் எங்கள் நிலைமை இதானா? இதெல்லாம் மாறணும்னா, வராத ஆள் வரணும்னா இளைய தளபதி விஜய் வந்தால் மட்டும்தான் இந்த தமிழகத்துக்கு ஒரு விடிவு காலம்பா. அவர் வரணும்னு நம்ம ஆசைப்படல. அவரே வந்தால் கூட அவர் சரியாக செய்யலைன்னா அவரை நாங்கள் திட்டுவோம். நாங்கள் ஏன்னா எங்களால் தான் அவரே, நாங்கள் போடுற பணத்தில் தான் ஒரு முதலமைச்சராக இருக்கட்டும், பிரதம மந்திரியாக கூட இருக்கட்டும், யாராக இருந்தாலும் எங்கள் வீட்டு வரி பணத்தில் நீங்கள் வந்து வாழ்ந்து கொண்டு தாங்கிறீங்க. நீ வந்து சும்மா வந்து புள்ளிக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கோசம் இருக்கிற பணத்தெல்லாம் ரேட்டு ஏற்றிட்டு காலத்துக்கு நாங்கள் ரோட்லேயே பிச்சை எடுத்துனே இருந்தால் நீங்கள் மட்டும் சவுக்கார்பட்ட சேட்டு மாரி சுற்றினே இருப்பீங்களா?
காலத்துக்காக அப்போ நாங்கள் வந்து ரோட்டு ஓரமாக தான் இருக்கணும். நீங்கள் பார்த்தா பிளாட் ஓரமாக இருப்பீங்க போல இருக்குது. அந்த சந்தன படத்தில் சொல்கிற மாரி பிரதர், இது நாங்கள்லாம் ஆச்சாரமாகறோம், நீங்களாம் பீச் ஓரமாகற மாரி. இதெல்லாம் ஒரு டைலாக் தான். இருந்தாலும் வந்து காலத்துக்காக நாங்கள் கஷ்டப்பட முடியாது. நாங்கள் எவ்வளோதான் அடிமை மாரியே காலத்துக்காக இருக்கணுமா?